வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு என்னன்னு பார்த்தோம்னா சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் என்ற கிரகத்தினுடைய பெயர்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பலன்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எப்போதுமே சுக்கிரன் பெயர்ச்சி ஒரு மாத காலத்திற்கு மட்டும்தான் இருக்கும். இந்த மாதத்துல நடக்கின்ற, அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு உச்சம் பெற்ற சுக்கிரனா போறாரு, உச்சம் பெற போறாரு. மீன ராசியில சுக்கிரன் பகவான் உச்சம் பெறும்போது என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கொடுக்க போறார், என்ன மாற்றங்கள் நீங்க செஞ்சுக்கலாம் அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்த மீன ராசி பாத்தீங்கன்னா குருவினுடைய இடம். இந்த குருவினுடைய இடத்துலயே சுக்கிரனும், அடுத்து சுக்கிரனுடைய இடமான அந்த ரிஷப ராசியில அந்த குருவும் இருக்கிறாரு. இந்த நான்கு மாத காலகட்டத்துல இந்த நான்கு மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த இரண்டு கிரகங்களும் பரிவர்த்தனையும் ஆகக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா சோ குருனுடைய வீட்டுல சுக்கிரன், சுக்கிரனுடைய வீட்டுல அந்த குருன்னு இருக்கிறதுனால பரிவர்த்தனையும் இந்த காலகட்டத்துல வேலை செய்யும். இந்த மீன ராசியில சனியும் பெயர்ச்சி ஆகிறார், கார ராகு பகவானும் இருக்கிறார், சுக்கிரனும் இருக்கிறார். இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து என்ன பலன்களை கொடுக்க போகுது இந்த சுக்கிரனோட சேர்ந்து அப்படின்னு தான் நம்ம இந்த பதிவுல ஒவ்வொரு பதிவுலையும் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். மேஷ ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல உச்சம் பெறார். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் குடும்ப ஸ்தானாதிபதி, அடுத்து களத்திர ஸ்தானாதிபதிக்குரிய அந்த சுக்கிரனாகப்பட்டவர் பனிரெண்டாம் இடத்துல இருபத்தி எட்டாம் தேதி ஜனவரி மாதத்துல இருந்து முப்பதாம் தேதி மே மாதம் வரைக்கும் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். இந்த உச்சம் பெற்ற சுக்கிரன் என்ன செய்ய போறார்? நான் தான் முதல்லயே சொல்லிட்டேன், பரிவர்த்தனை செய்யக்கூடிய ஒரு கிரகங்களாக மாறப்போகுது. சுக்கிரன் இந்த மீன ராசியில இருந்தா கூட இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய சொந்த வீடான ரிஷப ராசியில் இருக்கும் போது எந்த மாதிரியாக செயல்படுவாரோ அந்த மாதிரி தான் இந்த சுக்கிரன் இந்த காலகட்டத்துல செயல்பட போறாரு. இந்த குரு பகவான் ரிஷப ராசியில இருக்கும் போது இந்த சுக்கிரனாகப்பட்டவர் இரண்டாவது முறையாக, அதாவது இந்த இந்த இடத்திற்கு வரும்போது மிக பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை இந்த மேஷ ராசி அன்பர்கள் அனுபவிப்பார்கள். ஏன்னா இந்த காலகட்டத்துலதான் அந்த பரிவர்த்தனை ஆகும் போது குடும்பத்துல வருமானங்கள் வர தடையா இருக்கிறது எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரம். அதே சமயத்துல விரயம் எப்படி ஆக போகுது, விரயஸ்தானத்துல இருக்கிறாரு. ஆனா இந்த சுக்கிரன் எப்படி குடும்பத்துல வருமானத்தை கொடுப்பாரு அப்படின்னு பார்க்கும்போது வருமானத்தையும் கொடுத்து அதற்கு உண்டான செலவுகளையும் ரெடியா வச்சிருப்பாரு. அதுதான் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய ஒரு நான்கு மாதத்துக்கு கொடுக்க போறாரு. நம்ம இதுல செய்ய வேண்டிய வேலைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஜோதிட ரீதியாக பலன் சொல்றோம். உங்களுக்கு வருமானம் வரப்போகுதுங்க, உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க, உங்களுக்கு திருமண வாழ்க்கை அமைய போகுதுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டே போலாம், எவ்வளவு வேணாலும் சொல்லிட்டே போலாம். ஆனா இதை நம்ம எப்படி செயல்படுத்தணும், என்ன மாதிரியாக நம்ம இந்த காலகட்டத்துல செஞ்சா நம்மளுக்கு வருமானம் வரும் அப்படின்றதுதான் நம்ம இந்த ஜோதிட ரீதியாக ஆய்வு செய்து உங்களுக்கு ஒவ்வொரு பலன்களையும் சொல்லிட்டு இருக்கிறோம். இப்ப இந்த மேஷ ராசி அன்பர்கள் குணாதிசயங்கள் பார்க்கும்போது அவர்கள் எப்போதுமே நெருப்பு ராசியினர். நெருப்புன்னு சொன்னாலே ரொம்ப படபடன்னு இருப்பாங்க. செவ்வாயினுடைய ஆதிக்கமும் அதிகமாக இருக்கும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி அன்பர்கள் ஒரு முடிவு எடுக்கணும்னா சட்டுன்னு எடுத்துருவாங்க, பட்டுன்னு அந்த வேலையை முடிக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க இந்த மேஷ ராசி அன்பர்கள். இப்படி எடுத்தா இந்த காலகட்டத்துல நம்மளுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா? மேடம், நான் ஒரு தொழில் செய்யலான்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், புத்தாண்டு பிறந்தாச்சு, புத்தாண்டுல நிறைய மாற்றங்கள் வரும்னு சொன்னீங்க, ஆனா எங்களுக்கு எந்த விதமான ஒண்ணுமே வரல. ஆனா நான் ஒரு தொழில் செய்யலான்னு ஆரம்பிச்சுட்டு நினைக்கலான்னு இருக்கிறேன், ஆனாலும் வந்து அது என்னால முடியுமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வருமானம் வரக்கூடிய நேரம். நீங்க சின்ன சின்ன முயற்சிகளை எடுத்து அந்த வருமானம் வருமா அப்படின்றத நீங்க ஒரு ஆய்வு செய்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வர வேண்டிய வருமானங்கள், இந்த நீங்க யாருக்காவது கடன் கொடுத்துருக்கிறீங்க, இல்ல உங்களுக்கு ஒரு லோனே ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னா டக்குன்னு இந்த டயத்துல இந்த நான்கு மாதத்துல நீங்க ஏற்பாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். கொடுத்த பணம் வரவே மாட்டேங்குது, எனக்கு எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள், மேஷராசி அன்பர்கள் எல்லோருக்குமே இந்த நான்கு மாதத்துல நீங்க இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல ரீதியா நீங்க ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பார்ட் ஆஃப் அமௌண்ட் உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த வரக்கூடிய அமௌண்ட்டுக்கு நீங்க சுப செலவுகளை அதிகமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். இந்த வரக்கூடிய வருமானத்திலிருந்து ஒரு வீடு கட்டுறதோ, அடுத்து பாத்தீங்கன்னா இவர் களத்திர ஸ்தானாதிபதியும் கூட, ஒரு திருமண செலவுகளுக்கு நம்ம அந்த வருமானத்தை பயன்படுத்துறதோ, இந்த மாதிரியான விரயங்களை செய்யும் போதுதான் அந்த உச்சம் பெற்ற சுக்கிரன் மிக முக்கியமான ஒரு பங்கை அளிக்கிறார் நம்மளுக்கு இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. இந்த மேஷ ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒற்றுமை எப்போதுமே நம்மளுக்கு நிலைச்சிருக்கணுங்க. வருமானம் வரட்டும், பிசினஸ் செய்யறோம், வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், எவ்வளவோ செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனா இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு எங்க லேக் ஆகுது, எந்த இடத்துல இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு குடும்பத்தை நல்லா வச்சுக்கணும் நல்லா வச்சுக்கணும்ன்ற பேர்ல இந்த மேஷ ராசி அன்பர்கள் குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களின் அந்த ஒரு அக்கறைய நீங்க எப்போதுமே கவனிச்சுக்கிறதே இல்லது கிடையாது. ஏன்னா இந்த சுக்கிரன்றது காரகத்துவம் என்ன அப்படின்னா ஆடம்பரமான வாழ்க்கை, ஒரு நல்ல ஒரு வசதியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கறது. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அன்பாக பழகிறது, பெண்ணாக இருந்தாங்கன்னா ஆண்கள், ஆணாக இருந்தாங்கன்னா பெண்கள், இந்த மாதிரியான அன்பை அன்பை பரிமாறி கொள்றதுக்கு இந்த சுக்கிரன்றது கிரகம் ஒரு முக்கியமான ஒரு ஸ்தானத்தை அளிக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கு. இதுல இந்த மேஷ ராசி என்பவர்கள் இந்த உச்சம் பெற்ற சுக்கிரன் இந்த பெயர்ச்சி ஆகும் போது அந்த குடும்ப நபர்களிடம் அந்த ஒரு பாசத்தை நீங்க பரிமாறிக்கணும். இந்த டயர்ல பரிமாறல அப்படின்னா இந்த புதுசா திருமணம் ஆகுது அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் எல்லாம் முக்கியமான காலகட்டம். ஒரு திருமணம் ஆகுதுன்னா நமக்கு திருமணம் ஆயிடுச்சு, நம்ம நல்லா உழைக்கணும், நல்லா வருமானத்தை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க வீட்டுல இருக்கிறவங்களை கவனிக்காம விட்டுட்டீங்கன்னா அங்க விரிசல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி தான் அந்த விரயம்ன்றது உங்களுக்கு பயன்பட போகுது. அப்போ இந்த நேரத்துல நீங்க குடும்பத்துல இருக்கிறவங்க கூட ஒரு நல்ல ஒரு ஒற்றுமையை பாராட்ட வேண்டும். ஏற்கனவே பிரிஞ்சு இருக்கிறீங்களா, இந்த காலகட்டத்துல போய் பேசுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதற்குண்டான எல்லா ஒரு சாதகமான அமைப்புகளும் ஒன்று சேர்வதற்கு உண்டான எல்லா அமைப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல இந்த பனிரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற சுக்கிரன் இன்னொன்னு என்ன செய்ய போறாரு இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு, மாணவர்களாக இருக்கிறீங்க, இல்ல ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு நபர்களாக புதுசா வேலைக்கு போறேன் அப்படின்னு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வெளிநாட்டு வாய்ப்புகள் எல்லாம் நல்லா தேடலாம். வெளிநாட்டு வாய்ப்புகள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு இடம்பெயர்ந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்க உருவாக்கிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துல உங்களுக்கு அதிகமான வருமானம்ன்றது இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியில நான்கு மாதத்துல உறுதியா இருக்கு. இந்த நான்கு மாதத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல திருமணம் நடைபெறக்கூடிய தருணம். இது நாள் வரைக்கும் நீங்க நிறைய முயற்சி செய்து மேஷராசி அன்பர்கள் சில விஷயத்துல எல்லாம் சட்டுன்னு நான் சொன்ன மாதிரி ஒரு தடாலடியா முடிவு எடுப்பீங்க. நம்ம இந்த வரன் வேண்டாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் முடிவு எடுப்பீங்க. சில மேஷராசி அன்பர்கள் என்ன செய்வீங்க, நமக்கு இந்த ஊர் வேண்டாம், அந்த ஊர் வேண்டாம், அந்த மாதிரி எல்லாம் ஒரு கணிச்சு நீங்களே ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு தருணம். இதனால உங்களுக்கு அந்த திருமண வாய்ப்புகள் என்றது ஒரு தடையாகவே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும் கடந்த காலத்துல எல்லாம். இந்த நான்கு மாதத்துல கண்டிப்பாக அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுக்கு உண்டான திருமண வாய்ப்புகளை கண்டிப்பா கொடுத்தே தீரப்போறார். இதுல உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். என்ன, நீங்க கொஞ்சம் தொலைதூரமாக போகக்கூடிய ஒரு தருணம். அந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நீண்ட தூர மாற்றங்களை, நீண்ட தூர பயணங்களையும் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கு. ரெண்டு ஏழு பனிரெண்டு இந்த மூன்று இடங்களும் சம்பந்தப்படும் போது இந்த சுக்கிரனுடைய பார்வை பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல விழுது. அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்துல வேலைக்கு செல்லக்கூடிய இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அதிகமான லாபங்கள், வருமானங்கள், ஒரு இன்கிரிமெண்ட், பதவி உயர்வு, நல்ல நல்ல ஒரு மதி மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகும் போது அந்த மதிப்பு மரியாதை புகழ்ன்றது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு தானாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். வேலை செய்யறவங்களுக்கு மட்டும் தொழில் ஸ்தாபனத்துல அதிகமான ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். பார்ட்னர்ஷிப்ல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும் பார்ட்னர்ஷிப் தொழில்ல. அடுத்து பாத்தீங்கன்னா நகைக்கடை அந்த மாதிரியான ஒரு அலங்கார விற்பனை பொருட்கள் ஸ்தாபனத்துல எல்லாம் நிறைய ஒரு வளர்ச்சிகள் இந்த சுக்கிரன் உச்சம் பெறும்போது கிடைக்கக்கூடிய ஒரு நேரங்களாக இருக்க போது இந்த வரக்கூடிய நான்கு மாதங்கள். இதனால இதுல யார் யாரெல்லாம் லேடிஸ், அதாவது பெண்கள் முக்கியமாக புதுசாக நாங்க டெய்லரிங் ஒரு ஆரி ஒர்க்கு கடை திறக்கணும், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு துணி கடை திறக்கணும், இல்ல அலங்கார பொருட்கள் கடை திறக்கணும், பியூட்டி பார்லர் திறக்கணும், இந்த மாதிரி எல்லாம் நினைக்கிறவங்க தாராளமா இந்த கடை இந்த காலகட்டத்துல திறங்க. உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அருமையாக உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம். ஏன்னா பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அதனால அந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகும் போது நல்ல லாபங்கள், நல்ல வளர்ச்சிகள் உங்களுடைய தொழில்ல இருக்கக்கூடும். அந்த வளர்ச்சியாகப்பட்டது, அந்த வருமானமாகப்பட்டது சுப விரயத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். என்னடா இது ஆரம்பிச்ச ஒரு நான்கு மாதத்திலேயே நம்மளுக்கு நிறைய ஒரு செலவுகள் அதிகமாக இருக்கே அப்படின்னு யாருமே நினைக்காதீங்க. இந்த காலகட்டத்துல ஆரம்பிக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வருமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த மீன ராசியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவானும் இருக்கிறதுனால ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். நல்ல ஒரு சொகுசான வீடு, ஒரு சொகுசான காரு, ஆடம்பரமான ஒரு பங்களா, இந்த மாதிரியாலாம் நீங்க யோசிச்சு நிறைய நாட்களாக செஞ்சிருப்பீங்க. இது எல்லாமே இப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே குடும்பத்திற்காக சில விஷயங்களை நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம். இல்ல எங்களுக்கு அது மாதிரியாலாம் செய்ய முடியாது, இந்த நான்கு மாதத்துல நாங்க எங்க போய் பங்களாவை கட்ட போறோம், எங்க போய் நாங்க இந்த மாதிரிலாம் அனுபவிக்க போறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க அட்லீஸ்ட் சுற்றுலாவாவது போயிட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வெளிநாட்டு சுற்றுலா போறது, சிங்கப்பூர், மலேசியா, இந்த மாதிரியாலாம் திடீர் வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த சுக்கிரன் உச்சம் பெற்ற இந்த நான்கு மாதத்துல ஒரு முக்கியமான ஒரு நபர்களுக்கு, மேஷராசி என்பர்களுக்கு ஒரு நிறைய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அது என்ன வாய்ப்புகள் அப்படின்றத நீங்க இந்த கமெண்ட்ல போடுங்க. யாருக்கு அப்படின்ற போது பாத்தீங்கன்னா இந்த சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள். இந்த காலகட்டத்துல நீங்க நல்ல பிரபலமாகிறதுக்கு யார் யாரெல்லாம் ரொம்ப யூடியூப் மூலமாக, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சின்ன சின்ன ஒரு திறமைகளை வெளிப்படுத்தி நீங்க வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது எல்லாமே இப்போ உங்களுடைய திறமைகளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு. யார் யாருக்கெல்லாம் கிடைச்சிருக்கு, யார் யாரெல்லாம் இந்த வாய்ப்புகள்ல இருந்து நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றவங்க கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான பதில்களை நான் கண்டிப்பா கொடுப்பேன். இது எல்லாமே இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியில கலைத்துறையினருக்கு ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். யார் யாரெல்லாம் ஏற்கனவே கலைத்துறையில இருக்கிறீங்களோ உங்களுக்கு மேலும் நீங்க ஜொலிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். நான் ஏற்கனவே எல்லா பதிவுலையும் சொல்ற மாதிரி கோச்சாரம் வந்து ஒரு தசாபுத்தி பலன்களை நிர்ணயிக்கக்கூடிய கிரகங்கள். அதனால இந்த கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி சொல்லும் போது உங்களுடைய சுயஜாதக பலன்களும் எப்படி இருக்கும் நீங்க தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.